வணக்கம். யூடியூபில் Export Training Rameshkumar சேனலுக்கு உங்களை மகிழ்ச்சியுடன் வரவேற்கிறேன். இந்த சேனலை Subscribe செய்யுங்கள். அருகிலுள்ள பெல் ஐக்கானில் ஆல் என்று கிளிக் செய்யுங்கள். Instagram இல் என்னை ஃபாலோ செய்யுங்கள். கைத்தறி பொருட்கள் சிறந்த முறையில் ஏற்றுமதி செய்யப்படுகின்றன. இந்தியாவில் ஹேண்ட்லூம் ப்ராடக்ட்ஸ் கைத்தறி பொருட்கள் சிறந்த முறையில் தயாரிக்கப்படுகின்றன. தமிழ்நாட்டில் கரூர் மாநகரில் ஹேண்ட்லூம் ப்ராடக்ட்ஸ் கைத்தறி பொருட்கள் சிறந்த முறையில் தயாரிக்கப்படுகின்றன. இங்கு தயாரிக்கப்படும் கைத்தறி பொருட்கள் தரமாக உள்ளதால் ஏற்றுமதி செய்யப்படுகின்றன. கரூர் மாநகரிலிருந்து கைத்தறி பெட்ஷீட்டுகள், தரை விரிப்புகள், மேஜை விரிப்புகள், தலையணை உரைகள், ஜன்னலை திரைச்சீலைகள் ஆகியவை சிறந்த முறையில் தயாரிக்கப்படுகின்றன. இங்கு தயாரிக்கப்படும் ஹேண்ட்லூம் ப்ராடக்ட்ஸ் கைத்தறி பொருட்கள் தரமாக உள்ளதால் ஏற்றுமதி செய்யப்படுகின்றன. கரூர் மாநகரிலிருந்து கைத்தறி பொருட்கள் America, Australia, German, France, Italy, Switzerland, Malaysia, Singapore ஆகிய நாடுகளுக்கு சிறந்த முறையில் ஏற்றுமதி செய்யப்படுகின்றன. நீங்கள் ஹேண்ட்லூம் ப்ராடக்ட்ஸ் கைத்தறி பொருட்களை ஏற்றுமதி செய்ய இந்திய அரசின் ஹேண்ட்லூம் எக்ஸ்போர்ட் ப்ரொமோஷன் கவுன்சில் கைத்தறி பொருட்களுக்கான ஏற்றுமதி வளர்ச்சிக் கழகத்தில் கட்டண உறுப்பினராகி உங்கள் ஏற்றுமதி நிறுவனத்தை பதிவு செய்து கொள்ளுங்கள். நீங்கள் இந்திய அரசிடமிருந்து இம்போர்ட் எக்ஸ்போர்ட் உரிமம் ஐஇ கோடு வாங்கி ஏற்றுமதி செய்யுங்கள். நீங்கள் கைத்தறி பொருட்களை தரமாக ஏற்றுமதி செய்யுங்கள். ஆர்டர்கள் தொடர்ந்து கிடைக்கும். நான் ஏற்றுமதி பற்றிய பயிற்சி வகுப்புகளை நடத்தி வருகிறேன். ஏற்றுமதி பயிற்சி வகுப்புகளில் ஏற்றுமதி நிறுவனம் தொடங்குவது முதல் பொருட்களை கப்பல் மூலமாக, விமானம் மூலமாக வெளிநாடுகளுக்கு வெற்றிகரமாக ஏற்றுமதி செய்வது வரை அனைத்து விவரங்களையும் ஏற்றுமதி பயிற்சி வகுப்புகளில் விளக்கமாக கற்றுத் தருகிறேன். ஏற்றுமதி பயிற்சி வகுப்புகளில் கலந்து கொள்ள விரும்புபவர்கள் என்னுடைய தொலைபேசி எண்ணுக்கு அழைக்கவும். Export Training Rameshkumar, தொலைபேசி எண் 9952697196. நன்றி, வணக்கம்.